200 மைலுக்கும் 25 கிலோமீட்டர் ஆனது விகிதம். அதாவது 200 மைலுக்கு 25 கிலோமீட்டர் ஆனது விகிதத்தில் கேட்டிருக்காங்க 27/5/2023 TNPSC எக்ஸாம்ல. சரிங்களா? ஒன்று பாருங்க, இது மைல்ல இருக்கு, இது கிலோமீட்டர்ல இருக்கு. சார் ஐயோ மைலுக்கு எத்தனை கிலோமீட்டர் சார் தெரியலையே. அதாவது இப்போ மீட்ரு கிலோமீட்டர்னு சொன்னா 1000ன்னு சொல்லிக்கிறோம். ஆனா இங்க மைல்னு இருக்குது, கிலோமீட்டர்னு இருக்கு. அப்போ ஒரு மைலுன்றது எத்தனை கிலோமீட்டர்னு எனக்கு தெரியாது சார் அப்படின்றவங்க நோட் பண்ணிங்க. சரிங்களா? சிம்பிள். ஓகேங்களா? ஒரு மைல் வந்து பார்த்தீங்கன்னா 1.6 கிலோமீட்டர். சரிங்களா? 1.6 கிலோமீட்டர். புரியுதா? ஒரு மைல்ன்றது 1.6 கிலோமீட்டர். சரிங்களா? ரைட். இப்போ இதை பெருகுத்தல்னு அப்படியே வச்சுங்க பாருங்க. 20 மைல்னு இருக்குது. இதை நான் கிலோமீட்டரா மாத்தன்னா இதா கூட 1.6 பெருகிட்டா அது கிலோமீட்டரா மாறிடும். எப்படி போன கணக்குல இப்போ இதுல கூட பாருங்களேன், இதுல வந்து பாருங்களேன் 3 கிலோமீட்டர்னு இருக்குது. அந்த கிலோன்றது எதை குறிக்குது? 1000 மீட்டர். அப்ப அந்த மூணாவது கூட நம்ம என்ன பண்ணுவோம்? 1000த்தை பெருக்கும். அதுதான் 3000ன்னு சொன்னோம். கரெக்டா? ஓகேவா? புரியுதுங்களா? அதே மாதிரி இங்க வந்து 20 மைல்னு சொல்லிட்டான். ஓகேங்களா? இதை 20 மைல நான் கிலோமீட்டரா மாத்தணும்னா இதா கூட 1.6 பெருக்கணும். புரியுதுங்களா? இப்ப என்ன ஆகுது? 1.6 பெருக்கிட உடனே இது கிலோமீட்டரா மாறிடுச்சு. அங்க என்ன கொடுத்துருக்கான்? 25ன்னு கொடுத்துருக்கான். அவ்வளவுதாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இப்போ இங்கே பெருகிடுங்க, நான் வந்து உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். சரிங்களா? இப்போ பாருங்க, 20 கூட 1.6 பெருகணும். ரொம்ப சிரமம் சார். அப்போ இங்க பாருங்க, இந்த புள்ளி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்படி இல்லைன்னா அது 16 இருக்கும். நான் என்ன பண்றேன், எனக்கு புள்ளி வச்சு பெருக தெரியாது, அதனால என்ன பண்றேன், அந்த புள்ளியை மனசுல இருந்து நீக்கிறேன். அப்போ 16ன்னு இருக்கும். 16 கூட 20 பெருகிடுங்க. பெருக்கி இப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கு இல்லையா, அந்த வரக்கூடிய விடையில ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. அவ்வளவுதான் மேட்ரு. புரியுதா? அப்ப 20 கூட 16 பெருக்கணும். ரொம்ப ஈஸி. ரெண்டாவோட 16 பெருக்குனா 16 மரணும் 32. சரிங்களா? ஒரு 0 போட்டால் 320. கரெக்டாக பெருகிட்டேன். இப்போ 16 கூட 20 பெருக்குனா 320. ஆனால் எனக்கு 1.6 தானே, ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணுங்களா, இங்கே வைக்கிறேன். அப்போ இது டைரெக்டாக ஒரு ஸ்தானம் புள்ளி வச்சுன்னா 32ன்னு இருக்கும். 32 is to இங்கே 25. ஓகேவா? 20 இதை சுருக்க முடியாது. நீங்களே யோசித்து பாருங்க, சுருக்க முடியாது. சுருக்க முடியல, இதான் ஆன்சருங்க. பாருங்க, 32 is to 25, option C தான் சரியான விடை. ஆடாடாடாடா, இப்போ ஈஸியாக இருக்குதுப்பா. சூப்பர்.